ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, டீ கூட வச்சு சாப்பிட்ற போண்டா தான் செய்ய போகிறோம். இட்லி மாவு மீதம் உள்ள இட்லி மாவை வச்சு எப்படி இந்த போண்டா செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன். ஜீரகம் நல்லா பொரியட்டும். பொரி ஏலக்காய் தூள் ஒரு ஸ்பூன், கருவேப்பிள்ளை ஒரு கொத்து போட்டுக்கோங்க. பொடியாக நறுக்குன்னு சிறிய இஞ்சி துண்டு போட்டுக்கோங்க. இஞ்சிலாம் நல்லா பொரியட்டும். நல்லா வதங்கின பிறகு வெங்காயம் ஒரு பல்லாரி வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் நல்லா வதக்குங்க. பொடியாக நறுக்குன பச்சை மிளகாய் ஒன்று, உப்புத்தூள் ஒரு ஸ்பூன். அப்போ தான் வெங்காயம் நல்லா வதங்கும். உப்பு போட்டு நல்லா கிண்டி விடுவோம். வதங்கிடுச்சு. அப்படியே நமக்கு தேவையான இட்லி மாவு எடுத்துக்குவோம். அரைச்ச மாவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம், இல்லை வந்து லாஸ்ட்டாக இருக்கிற மாவு கூட எடுத்துக்கலாம். இட்லி மாவு இருந்தால் இது குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்துடலாம். ரவை ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க, நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நம்ம வெங்காயத்தில் வேறு உப்பு போட்டு வதக்கியிருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன். இந்த பதத்துக்கு தான் இருக்குன்னு நம்ம எடுத்து நம்ம உருண்டையாக போடணும். லாஸ்ட்டாக மல்லிக்கீரை போட்டுக்குவோம். எல்லாம் மாவுலாம் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே இருக்கட்டும் ஓரமாக. இப்போ நம்ம இதுக்கு சைடிஷாக தேங்காய் சட்னி அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடுவோம். தேங்காய் ஒரு நாலு கீற்று வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒன்று, இஞ்சி ரெண்டு துண்டு, ஒரு புடி பொட்டுக்கடலை போட்டு இதை மிக்சியில் சட்னிக்கு நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை நம்ம தாளிச்சியும் கொட்டிக்குவோம். தாளித்து கொட்டினோன்னே இது இப்போ நம்ம வடை சட்டியை அடுப்பில் வச்சுடுவோம். வாங்க, இப்போ ரவாலாம் ஊறி நல்லா கெட்டியாக இருக்குது. இதை நம்ம எண்ணெயில் எடுத்து போட்டு பொரிச்சுக்குவோம். வாங்க, எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதை சின்ன சின்ன உருண்டையாக போட்டு இதை எல்லாத்தையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். பசங்க ஸ்கூல் விட்டு வந்தோன்னே கேட்டால் இதை நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். இட்லி மாவு இருந்தால் போதும். அடுப்பை சிம்மில் வைங்க. இந்த நல்லா சலசலப்பெலாம் அடங்கினோன்னு தான் நம்ம போண்டாவை எடுக்கணும். பாருங்கள், நல்லா உள்ளெல்லாம் வெந்து வெளியில் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்.
இது இட்லி மாவு தான், எண்ணெய் குடிக்கும்லாம் நினைக்காதீங்க, எண்ணெய்லாம் குடிக்காது. இப்போ எல்லா மாவுலேயும் நம்ம போண்டா சுட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், இதுக்கு சைடிஷாக தேங்காய் சட்னி காம்பினேஷன் நல்லாயிருக்கும். ஈவினிங் நேரம் ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.